வெற்றி தலைவர் அவர்களுக்கு மலர் கொத்து கொடுத்து வரவேற்பு செய்வதற்காக பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். அவரோடு சேர்ந்து நம்முடைய நிர்வாகிகளும் சேர்ந்து மலர் போல் மனம் படைத்த அந்த மாமனிதருக்கு மலர் கொத்து கொடுத்து வருக வருக என இந்த நிகழ்ச்சிக்கு மேடைக்கு வரவேற்பு செய்கிறோம்.
My dear young leaders and parents, என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம். Yes, young leaders and parents, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாரையும் சந்திச்சதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. Thank you, thank you. Love you too. First of all, congratulations for your this beautiful achievements. படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான், அதுதான் மறுக்கலை. பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க. ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி, ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள்.
ஜனநாயக கடமையை சரியாக செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. அவ்வளோதான், as simple as that. அதுதான் அந்த கடமை. நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனில் நான் சொல்லியிருந்தேன், இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போகிறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அது நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அண்ட் my dear parents, உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். உங்கள் குழந்தைங்களோட விஷயத்தில் எதுலேயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் போடாதீங்க, எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க. நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச துறையில் அவங்க கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சது என்னென்னா, இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க. அந்த சிந்தனை உங்களையோ இல்லை உங்கள் மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு அதை அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க? தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க? இவ்வளோ ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில் சாதி இருக்கா, மதம் இருக்கா? எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த உலகத்தில் எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும், ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை ஒன்று வாழலாம். எதுக்கும் ரொம்ப எமோஷ்னலாக ஆகாதீங்க, அவ்வளோ வருத்தலாம் இல்லை. டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற இயர்ஸில், சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி. The sky is vast and wide and you have strong wings. So feel free to fly like a bird with courage, conviction and confidence. எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே ட்ராவல் பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நான் அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் நெக்ஸ்ட் வீக் போல் நான் மீட் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஸோ thank you, எல்லோரும் வாங்க, மீட் பண்ணுவோம்.
நன்றி. நீங்கள் ஆவலோடு காத்திருந்த அந்த பரிசளிப்பு தருணம் இதோ தொடங்குகிறது. முதலில் மாநில அளவில் 600க்கு 599 மதிப்பெண்களை வாங்கி குவித்த திண்டுக்கல் மேற்கு மாவட்ட மாணவி MS Oviyanjali அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மொத்த மதிப்பெண்களே 600 தான், அதுல ஒரு மார்க் தான் இல்ல, 599 மதிப்பெண்களை வாங்கி குவித்திருக்கிறார். இதோ ஓவியாஞ்சலி. அவரை பாராட்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் நமது மாணவி ஓவியாஞ்சலிக்கு பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்குகிறார். அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் அந்த குழந்தைக்கு கிடைக்கட்டும். அது மட்டுமல்ல, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் என்பார்களே, அந்த செவிச்செல்வத்தில் சிறந்த மாணவிக்கு வைர காதணியை பரிசாக தருகிறார் வெற்றி தலைவர்.
அவரை தொடர்ந்து அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த மாணவி 500க்கு 499 மதிப்பெண்களை வாங்கி குவித்த we Sophia அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பொன்னாடை போர்த்தி பாராட்டுச் சான்றிதழும் வைர தோடும் பரிசாக தருகிறார் உங்கள் அண்ணன் விஜய். அவர்களை தொடர்ந்து நம்ம தலைவர் அடிக்கடி சொல்வாரு, இவர்கள் மாற்றுத் திறனாளிகள் மட்டுமல்ல, இந்த நாட்டையே மாற்றும் திறனாளிகள் என்று சொல்வார். சென்னை வடமேற்கு மாவட்டத்தினுடைய மாணவர் ஜே சாய் அவினாஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தன் அகக்கண்ணால் உலகத்தை பார்க்கும் சாய் அவினாஷை இன்று உலகமே பார்க்க போகிறது. வெற்றி தலைவரின் பாராட்டும் பரிசும் இதோ. வாழ்த்துக்கள் சாய் அவினாஷ். அவரை தொடர்ந்து தேனி வடக்கு மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய எம் நந்தீஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விழி சவால் மனிதர் மட்டுமல்ல, கல்வித்துறைக்கே சவால் விடக்கூடிய சிறந்த கல்வியாளராக தம்பி வர வேண்டும் என வாழ்த்தி அரங்கம் நிறைந்த கரவொலியை தருவோம். வாழ்த்துக்கள் தம்பி. அவரை தொடர்ந்து திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய we Sivaranjan அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். மாணவர்களுக்கு தலைவர் பரிசு தந்தார், இந்த மாணவர் தலைவருக்கே புத்தகத்தை பரிசாக தருகிறார். நன்றி தம்பி.
ஆஹா, நன்றி தம்பி. தம்பி சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுகிறார்.
தலைவருக்கு என்ன பிரசன்ட் பண்ணேன்னா, பழம்பெரும் தமிழ் சமூகம் அப்படின்ற ஒரு புக்கை தான் பிரசன்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தலைவர் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பழங்காலத்துல எப்படி எல்லாம் நம்மளுடைய தலைவர்கள் வழி நடத்தினார்களோ அதே போலதான் அவர் வழி நடத்தணும்னு நினைக்கிறாரு. இதை படிங்கன்னா கண்டிப்பா நீங்க இதை படிச்சா மட்டும் இல்ல, எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். வெற்றி நிச்சயம். தலைவரே, நீங்க தான் 2026ல மக்களுடைய சார்பா, மக்கள் ஒவ்வொருத்தரா சொல்ல முடியாது, அதனால மக்களுடைய அனைத்து மக்களுடைய சார்பா நான் சொல்றேன், எல்லா மக்களுடைய ஓட்டும் உங்களுக்கு தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அண்ணா நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
நன்றி தம்பி. தம்பி சொன்னா தமிழ்நாடே சொன்ன மாதிரி. நன்றி. அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மாணவி பி தீபா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தங்கச்சிக்கு ஒரு கை இல்லை என்று யார் சொன்னது? நம்பிக்கை இருக்கிறது, கல்வியில் சாதித்திருக்கிறார். நன்றி. அவரை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்கள்.